ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அமரஜீவி ஐயா பொட்டி ஸ்ரீராம் அவர்களுடைய 123ஆம் ஆண்டு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் தமிழ்நாடு மாநிலம் தழுவிய அளவிலே நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் என்ற ஒரு அரசியல் கட்சியை இன்றைக்கு அறிவிப்பு செய்திருக்கிறோம். எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய நோக்கம் மண்ணுரிமை காப்போம், தன்னுரிமை கேட்போம், மொழி உரிமை மீட்போம். மண்ணுரிமை என்றால் என்னன்னு ஒரு சிலர் யோசிக்கலாங்க. ஆங்கிலேயன் காலத்தில் இந்திய விடுதலை போராட்டத்துக்கு முதல் வித்திட்ட மாபெரும் புரட்சியாளர் எங்கள் முப்பாட்டன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய வீரம் செறிந்த வரலாற்றையும் அவருடைய தியாக வரலாறுகளை இந்த மொழி சார்ந்த மக்களுக்கு இட்டு செல்லுகின்ற வகையிலே தான் எங்களுடைய முதல் கொள்கை. இரண்டாவதாக தன்னுரிமை கேட்போம், மொழி உரிமை மீட்போம். தன்னுரிமை மொழி உரிமை என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1952ஆம் ஆண்டு ஒன்றுபட்ட சென்னை மாகாணத்தில் மொழி வழி மாநில உரிமையை கோரி அன்றைக்கு ஆந்திராவை சேர்ந்தவராக அவர் இருந்தாலும் ஒன்றுபட்ட சென்னை மாகாணத்திலே ஆந்திர பிரதேசத்தை மொழி வழி மாநிலமாக அறிவிக்க கோரி 48 நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்த காந்திய அகிம்சா வழி ஐயா அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களுடைய பிறந்த நாளில் இன்றைக்கு அவருடைய நினைவு இல்லத்திலே உங்கள் அனைத்து ஊடக நண்பர்களை சந்திக்கிறோம். அந்த சந்திப்பினுடைய நோக்கத்திலே தான் நாங்கள் இன்றைக்கு இந்த திராவிட தெலுங்கு தேசம் என்ற ஒரு கொள்கை இலக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற வகையில தான் நாங்கள் அந்த அரசியலமைப்பை அறிவிப்பு செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40% ஒன்றுபட்ட தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்களுக்கான ஒரு மொழி சார்ந்த அரசியலை முன்னெடுப்போம். எத்தகைய சாதிகள் இருந்தாலும் சாதி களையப்பட வேண்டும், மொழி என்பது காக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட தெலுங்கு மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நவீன தமிழ் தேசிய கலைப்புவாதிகள் சீமான் போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஒரு 10 ஆண்டுகளாக வந்தேரி வடுகர்கள், வந்தேரி தெலுங்கர்கள் என்று ஒரு மொழி சார்ந்த மக்கள் மீது வந்து ஒரு வன்மத்தை பொழிகிறார்கள். ஒரு அரசியல் விமர்சனம் என்பது ஜனநாயகம். அது எத்தகைய அரசியல் விமர்சனமாக இருந்தாலும் அதை வந்து வரவேற்பது என்பது ஜனநாயகம். அவர் அரசியல் விமர்சனம் என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அரசியல் இயக்கங்கள் மீது அவர் விமர்சனம் செய்யட்டும், அது நியாயம். ஆனால் மொழி சார்ந்த ஒரு மொழியின மக்களை மீது வந்து வன்மத்தை பொழிவது, கேலி கிண்டல் செய்வது, ரா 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 ஒஸ்தா வரா இப்படி இப்படின்னு அவர் பல்வேறு பேட்டிகளை பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு கீழ்த்தரமான போக்கு. அந்த வகையில தான் எங்களுடைய மொழி சார்ந்த மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற ஒரு கால சூழல் எதிர்காலத்திலே நிலவும். அந்த வகையிலே தான் இந்த மக்களை காத்திட வேண்டுகின்ற நோக்கத்திலே தான் இந்த அரசியலமைப்பு. அது மட்டுமல்ல, எங்களுக்கு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட மக்களுக்கான உரிமைகளும் முன்னெடுத்தவர்கள் தான் எங்களுடைய இனத்தினுடைய வரலாற்று தலைவர்கள். ஒரு நாட்டிலே பார்த்தீங்கன்னா மன்னராட்சிகள் பார்த்தீங்கன்னா எத்தகைய மன்னராட்சிகள் ஒரு மற்ற நாட்டின் மீது படையெடுக்கும் போது இன அழிப்பு செய்வது என்பது அன்றைக்கு இருந்த ஒரு செய்தி நம்மெல்லாம் கேட்டிருப்போங்க. இந்தியாவின் மீது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டில்லியில் இருக்கக்கூடிய சுல்தான்கள் படையெடுத்து ஏறத்தாழ ஒரு இன அழிப்பு 13ஆம் நூற்றாண்டிலே ஒரு பெரிய இன அழிப்பு செய்தார்கள். அத்தகைய இன அழிப்புல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பூர்வீக தமிழ் மன்னர்கள் என்று மூவேந்தர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய சரிவுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டு அவர்களை இஸ்லாமிய மன்னிக்க வேண்டும். அன்றைக்கு இருக்கக்கூடிய சுல்தான்களுடைய மன்னர்களுடைய படையெடுப்பினால் இன்றைக்கு அந்த சிதைந்து போன தமிழ் வரலாறுகளையும் தமிழ் கலாச்சாரங்களையும் ஒரு மீட்டெடுத்த மாபெரும் ஒரு அரசுதான் விஜயநகர பேரரசு. அந்த 13ஆம் ஆண்டிற்கு பிறகு விஜயநகர ஆட்சி வந்து தமிழகத்திலே ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்தார்கள். அது செஞ்சிக்கோட்டையே, வேலூரில் இருக்கக்கூடிய கோட்டையில் இருக்கக்கூடிய மதுரை திருமலை நாயக்கர் மன்னர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மொழி அழிப்போ இன அழிப்போ எங்களுடைய இனம் சார்ந்த அரசர்களோ அரசியல் தலைவர்களோ இது வரைக்கும் நாங்கள் செய்யலைங்க. இன்னைக்கு விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சாங்க. என்ன தவறுகள் ஏற்பட்டது? இங்கே ஏதாவது தமிழ்நாட்டில் இன அழிப்பு அந்த மன்னர்கள் செஞ்சாங்களா? இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெற்களஞ்சியமோ இல்லை வந்து பொற்களஞ்சியமோ
சார், நீங்கள் குறிப்பிடக்கூடியதே கடந்த கால வரலாறுன்னு சொல்றீங்க.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி உருவாக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே திராவிட கட்சிகள் அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்தை தாய்மொழியாக தெலுங்கை கொண்டவர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர்களால் திராவிட கட்சிகளால் மீட்கப்படாத ஒரு உரிமையை நீங்கள் எதை மீட்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, தமிழ்நாட்டில் வந்து எத்தகைய திராவிட கட்சிகளாக இருந்தாலும் மொழி உரிமை பேசுகின்ற திராவிட கட்சிகள் ஏதாவது இருக்கா சொல்லுங்க. இல்லைங்க. ஒன்றுபட்ட மக்களுக்கான உரிமை பேசுகின்ற அரசியல் தான் திராவிட அரசியல் ஐடியாலஜி. ஆனால் இன்னைக்கு என்ன வருதுங்க, எதிர்விடை தாக்குதல். தமிழ் தேசியம், ஐயா பெருஞ்சித்தனாருடைய தமிழ் தேசியம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான தமிழ் தேசியம். அதற்கு பிறகு உலக தமிழர் பேரமைப்பினுடைய தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் முன்னெடுத்த தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிறமொழி பேசுகின்ற மக்களை கொள்கை சார்ந்த ஒரு அணியிலே அரவணைத்து செல்லுகின்ற தமிழ் தேசியம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கலைப்பு தமிழ் தேசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தமிழ் தேசியம். இந்த நாம் தமிழர் தமிழ் தேசியம் இன்னைக்கு எதை ஐடியாலஜியை முன்னெடுக்கிறாங்க? நீங்க கட்டமைங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ் மக்களை வந்து ஒரு அரசியல் அணி திரட்டுங்க, அரசியல் அதிகாரத்தை பெறுங்க. இதுக்கு யாரும் நாங்கள் குறுக்கீடுகளா இல்லையே. உங்களுக்கு இன்னொரு திராவிட அரசியல் கட்சிகள் குறுக்கீடுகளாக இருக்கலாம். அரசியல் கட்சிகள் என்ன பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் கட்சிகள் மேலே வந்து அவரை விமர்சனம் சொல்லிட்டோம், அது அரசியல் மரபுங்க. ஆனால் நீங்கள் வந்து திராவிட அரசியலை விமர்சனம் செய்யறதை விட்டுட்டு ஒரு மொழி சார்ந்த தெலுங்கு மக்கள் மீது வந்து அவர் வந்து வன்மத்தை வந்து தொடர்ச்சியாக பேசுவது என்பது இது கண்டிக்கத்தக்கதுங்க.
சீமான் அவருடைய மனைவி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் அப்படின்ற செய்தி உங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்க,
அப்படி இருக்கும்பொழுது அவர் தெலுங்கு மக்களை எதிர்த்து பேசுவதற்கான காரணம் என்ன இருக்கும்?
அது அவர்கிட்ட தாங்க பேசும். சீமானுடைய ஐடியாலஜி வந்து தெலுங்குகளுக்கு எதிராக பேசுகின்ற ஐடியாலஜி என்னன்றதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. ஆனால் எங்களுக்கான அது வந்து எதிர்வினை ஆற்றுவது என்பது வந்து சீமான் கண்டிப்பாக இத்துடன் வந்து அவருடைய சிந்தனை போக்கை மாற்றிக்கொள்வது என்பது தாங்க ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
தமிழ்
இல்லைன்னா மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து மொழி சார்ந்த கிளர்ச்சிகள் ஏற்பட்டால் இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை யாருன்றதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் தாங்க தீர்மானிக்கும். இப்போ நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு இதன் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். சாதி ரீதியான இடஒதுக்கீடு அவசியம் தேவை, சாதி ரீதியான கணக்கெடுப்பு அவசியம் நடத்தட்டுங்க. சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடக்கும்போது இங்கே வந்து தமிழர்கள் யாரு, பூர்வக்குடி தமிழர்கள் யாரு, பிறமொழியாளர்கள் யாரு என்னன்றதெல்லாம் அன்னைக்கு வந்து வெளியே வரும் இல்லைங்களா? அதாவது 1956 வந்து மொழி ஒலி மாநிலங்களாக பிரிக்கப்படும் போது 1956களில் அன்றைக்கு இருந்த யாரு இந்த ராஜாஜி போன்ற முதல்வர்களால் வந்து சென்னையில் வந்து இருக்கக்கூடிய வந்து மொழி சார்ந்த மக்கள் கணக்கெடுப்பு இருக்கும்போது வந்துங்க பெருவாரியான மக்கள் வந்து பூர்வக்குடிகள் வந்து தெலுங்கர்கள் தான். இப்போ மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படும் போது வந்து இங்கே பூர்வக்குடிகளாக சென்னை மாகாணத்தில் இருந்த மக்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மொழி சார்ந்த எல்லைக்குள்ள அவங்க இருந்தாங்க, பூர்வக்குடிகளாக இருக்காங்க, இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க.
தமிழகத்தின் பூர்வக்குடிகளாக வந்து உரிமை கோருகிறார்கள்.
ஆமாங்க.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா திராவிட மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து இது எங்களுடைய பூமி அப்படின்ற உரிமை கோருகிறார்கள். இதனோட நீங்களும் உங்களுடைய கோரிக்கை முன்வைக்கிறீங்க.
ஆமாங்க, நாங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியிலே வந்துங்க முற்பட்டவர்கள், பிற்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லோரும் தாங்க இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் நாங்கள் எத்தகைய மொழி சார்ந்த மக்களுடைய ஜனநாயகத்துக்கு நாங்கள் மாறானவர்கள் இல்லை. இன்னைக்கு ஈழ விடுதலை போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பிரதானமான பங்களிப்புங்க. அதாவது மதுரையை சேர்ந்த எங்களுடைய நைனா ஒருத்தர் தாங்க வந்து தமிழீழ கொடியை வந்து வடிவமைச்சு கொடுத்தவரே அவர் தாங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் பிறப்பால் தெலுங்கர். தமிழீழ வரலாற்றை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து பெரிய புரட்சி செய்தவர் கோவை ராமகிருஷ்ணன், பிறப்பால் தெலுங்கர். இன்றைக்கு தொடர்ச்சியாக வந்து ஈழ விடுதலைக்காக வந்து இன்றைய வரைக்குமே வந்து குரல் கொடுக்கிறார், பேசுகிறார், பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கிறார். அண்ணன் வந்து திருச்சி வேலுசாமி அவர்கள், அவர் பிறப்பால் ஒரு தெலுங்கர். இப்போ நாங்கள்லாம் வந்தங்க அப்போது தமிழீழத்துக்கு வந்து மாறானவர்களா? கடந்த 10 ஆண்டுகளுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா 2002 தொடங்கி 2009 வரைக்குமே வந்துங்க ஈழ விடுதலை போராட்டத்தில் நானும் வந்துங்க ஐயா நெடுமாறன் தலைமையில், அண்ணன் குளத்தூர்மணி தலைமையில், இதே நானும் சீமானும் வந்து ஒன்றாக ஒற்றை இலக்கோடு தமிழீழ விடுதலைக்காக பயணித்த காலம் உண்டு. அவர் மறந்து விட்டார் என்னன்னு தெரியலங்க. அப்போ நாங்கள் தமிழீழத்துக்கான மாறானவர்கள் இல்லை, தமிழ் தேசியத்துக்கு மாறானவர்கள் நாங்கள் இல்லைங்க. எங்களுடைய சுய உரிமை, சுய தன்மானம், இனமானம் இது தேவைங்க. அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இன மக்கள் மீது வந்து வன்மத்தை புரிஞ்சு கொண்டே, குறிப்பாக சொல்ல போனால் வந்தாங்க அதனுடைய இளைஞர்களுடைய அரசியல் படிப்பினையே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் முன்னெடுப்பு என்பது அது இன்னைக்கு இல்லைங்க. அது எந்த அளவுக்கு போய் முடியுன்றதெல்லாம் ஒன்றும் பார்ப்போம்.
சீமானின் மீதும் நாம் தமிழர் மீதும் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் புதுவையில் பகிரப்பட்டிருக்கிறார். தமிழ் தேசியவாதிகளுடைய ஒரு வார்த்தை என்ன இருக்குன்னா, தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கிறாங்க. இதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா, என்ன மாதிரி?
அதாவதுங்க, ஒரு மொழி உரிமை வந்து எத்தகைய மக்களுக்கு மொழி உரிமை என்பது அவசியம் தேவை. தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்றால் கண்டிப்பாக வந்தங்க நீங்கள் தமிழர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை ஏற்படுத்துங்க. இதில் எங்களுக்கு ஒரு மாற்று கருத்தெல்லாம் இல்லைங்க. எங்களுடைய உரிமைக்கான பயணத்தை நாங்கள் இன்றைக்கு தொடங்கியிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக நாங்கள் பயணிப்போம். இது எங்களுடைய ஐடியாலஜி தாங்க.
திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வந்து தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி மட்டும் பணிபுரியக்கூடியதா அல்லது தேசியம் சார்ந்து போவீங்களா, இந்த மாதிரியான
திராவிட தெலுங்கு தேசம் வந்துங்க இன்றைக்கு அறிவிப்பு செய்திருக்கிறோம். இதனுடைய அடிப்படை கொள்கை நோக்கம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட தெலுங்கு மக்களை வந்து ஒரு குடையின் கீழ் வந்து அணி திரட்டுவது என்பதுதான். அதற்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக வந்து எங்கள் மொழி மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அதை நோக்கி வந்து எங்களுடைய கொள்கை பயணம் தொடரும்.
தெலுங்கு மக்களை ஒன்றிணைப்பது ஒரு வாக்கு அரசியலை உருவாக்குவதற்கான முயற்சி மூலமாகலாம்.
தெலுங்கு மக்களை ஒருங்கிணைப்பது வந்து வாக்கு அரசியலுக்காக மட்டும் இல்லைங்க. தெலுங்கு மக்களுடைய தன்மானம், இனமானம், சுய உரிமை, தன்னுரிமை, அதற்கான அரசியல் அணி திரட்டு தாங்க திராவிட தெலுங்கு தேசம் கட்சி தவிர வாக்கு அரசியலுக்காக மட்டுமே முன்னெடுக்கிற நோக்கம் என்கிறது இல்லைங்க.
சீமான் அவர்கள் தெலுங்கு மொழியினரை குறித்து தரக்குறைவாக பேசும்பொழுதும் பார்க்கும்பொழுதும் மற்ற தொடர்புடைய அரசியல் தலைவர்களோ அல்லது மற்றவர்களோ எந்த ஒரு எதிர்வினை கருத்துக்களும் தெரிவிக்காமல் அமைதியாக கடந்து போவதை நீங்கள் பார்க்க
இதுதாங்க சீமான் வந்து ஒரு மொழி சார்ந்த மக்கள் மேலே வந்து தொடர்ச்சியாக வந்து வன்மத்தை பேசும்போது மற்ற அரசியல் தலைவர்கள் வந்து அதை வந்து கண்டுகொள்ளாத போகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அரசியல் உள்நோக்கம் தாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பூர்வ தமிழ் குடிகளாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பேசாத இருக்கிறது கூட வந்துங்க அது ஒரு வகை, அவங்களுக்குள்ள உள்ளார்ந்த இனப்பற்று என்று கூட சொல்லலாங்க. ஆனால் நீங்கள் பூர்வ குடி தெலுங்குகளாக இருக்கிறவங்க கூட வந்துங்க ஆனால் இதுக்கு குரல் கொடுக்கலன்னா அப்போ தன் மானம் இழந்து, தன் சுயமரியாதை இழந்து, தன் உரிமை இழந்து வாழ்வது என்பது பணத்துக்கான சமம். அதனால தாங்க வந்து தன் உரிமை கேட்போம், மண் உரிமை காப்போம், மொழி உரிமை மீட்போம் என்கின்ற இந்த மூன்று கொள்கையை முன்னெடுத்து தான் நாங்கள் இன்றைக்கு அரசியல் அமைப்பு இன்றைக்கு அறிவிப்பு செய்திருக்கிறோம். இந்த திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய அடித்தளம் என்பது இன்றைக்கு நாங்கள் வந்து விதை போட்டிருக்கிறோம். இது தொடர்ச்சியாக அது முளைத்து பெரிய ஆலமரமாக வந்து கிளைத்து விருட்சமாக விரிவாக்கம் செய்வோம் என்பது இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி சார்.
பேர் சொல்லிட்டாரு சார்.
சார் என்னுடைய பெயர் வந்து முனி ஆறுமுகங்க, திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.